எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் நல்ல முறையில் ரீச் ஆகி எல்லாரையும் வந்து அடையுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஃபோன் கால்ஸும் சரி, வாட்ஸ்அப்பும் சரி, வர்ற கமாண்டும் சரி, எல்லாமே பாசிட்டிவாகவே நடந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முழு ஆதரவு கொடுத்த உங்களுக்கு தாங்க முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ்லேயே வந்து சொல்கிற டாபிக் என்னென்னா, எல்லாரும் கேட்ட ஒரே கேள்வி, இன்குபேட்டரை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லுங்கக்கா. நீங்கள் வந்து வாங்கலான்னு சொல்கிறீங்களா, வாங்க வேணான்னு சொல்கிறீங்களான்னு எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லி கமெண்ட்லேயும் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஒருத்தவங்க வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. சரிங்களா? ஃபோன் கால்ஸ்லேயும் கேட்டாங்க. சரியா? எனக்கு வந்து எது பெஸ்ட்டாக இருக்குன்னா, இதில் போடுற கமெண்ட்டுக்கு வந்து நான் டைப் பண்ணி விளக்கம் சொல்லலைனாலும் வீடியோஸ் மூலமாக உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுவேன். ஓகேவா? ஃபோன் கால்ஸுக்கு வந்து நம்ம ஃபேமிலியில் இருக்கனால நமக்கு வேறு கால்ஸுங்க எல்லாமே வரும்போது யார் ஃபோன் பண்ணுறான்னு தெரியாமல் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் பயமாகவே இருக்குது. அப்புறம் திருப்பி புது காலாக இருந்தால் யாரோ என்னமோ லேடிஸாக ஜென்ஸான்னு பயந்தே பேச வேண்டியிருக்கு. நீங்கள் அதுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்னும் வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ பார்க்கலைனாலும் நான் அப்புறமேலு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவேங்க. நம்ம நம்ம கூட பேசிகிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே நம்மளோட நிலமை தெரியும். நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், எவ்வளோ ரிஸ்கில் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், எவ்வளோ ரிஸ்க்காக ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் உங்களோட பயணிக்கிற ஒவ்வொரு
நமக்கு இன்குபேட்டர் தேவையா அப்படிங்கிறதான் இன்னைக்கு டாப்பிக்கு. நமக்குன்னா என் நான் நீங்கள் எல்லாரையும் சேர்த்தே சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு அந்த தான் இந்த இன்னைக்குள்ள டாபிக். நமக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பத்து கோழிக்குள்ளே வளர்க்குறவங்களுக்கு வந்து இன்குபேட்டர் தேவையில்லை. அதாவது வீட்டு தேவைக்கு மட்டும் வளர்க்குறவங்க, பெரிய லெவலில் இடம் இல்லை, நான் எனக்கு வந்து ஒரு கோழி ரெண்டு கோழி இல்லை பத்து கோழிக்குள்ளே தான் வளர்ப்பேன் அப்படிங்கிறவங்க தயவுசெய்து இன்குபேட்டர் வாங்காதீங்க. இது வந்து அது வந்து தேவையற்ற பொருளுங்க. இது தெளிவாக இருந்துக்கோங்க. நமக்கு ஒரு பத்து கோழிக்குள்ளே இருக்கும், எதுக்கு நம்ம வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்க வேண்டியதில்லை. ஏன்னு கேளுங்க. நம்ம வீட்டில் ஒரு கோழி ரெண்டு கோழி அடையில படுக்கும், அதை எப்படியாவது சமாளித்து நம்ம அதுலேருந்து வளர்த்து கொண்டு, எதுக்கு கரண்ட் பில் வேஸ்ட்டு, எதுக்கு வந்து அது ஒரு யூஸ்ஃபுல், அதை யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் ஓகே. யூஸ் இல்லாமல் வந்து வேஸ்ட்டாக வாங்கி இடத்த சேர்த்துக்கிட்டு அதை வந்து யூசேஜ் இல்லாமல் ஆக்கிடாதீங்க. வேஸ்ட்டு வேஸ்ட்டான பொருளாயிரும். சரிங்களா? பத்து கோழிக்குள்ளே தான் உங்களால் வளர்க்க முடியும், பெருசாக இருந்தாலும் சரி சிறுசாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி இட வசதி இருந்தால் நீங்கள் வாங்காதீங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து. கோழி பண்ணை வைக்கணும், நம்மளை மாதிரி பெரிய லெவலில் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், வருமானம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இன்குபேட்டர் தேவைங்க. நான் வந்து சுரேஷ் இன்குபேட்டரை தேர்ந்தெடுத்தேன். அதாவது அரியலூர் மாவட்டத்தில் கிராமவன சேனலை பார்த்து அவரை வந்து தேர்ந்தெடுத்து இவர்கிட்ட இன்குபேட்டர் வாங்கலாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து நிறையா விசாரித்து, என்னால் என்ன எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையுமே விசாரித்து எது பெஸ்ட்டாக இருக்குங்கும்போது சுரேஷ் இன்குபேட்டர் ஓகே அப்படின்னு சொன்னாங்க. சரியா? இவங்ககிட்ட வாங்கினது சக்ஸஸாக ஃபெயிலியரான்னு கேட்டால் எனக்கு சக்ஸஸ் தாங்க. ஒரு சில பிரச்சனைகள் வந்தது, அவங்களே கிளியர் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது ராஜா சாரும் சுரேஷ் சாரும் அவங்க வீடியோஸ்லேருந்து ஃபோட்டோஸ் எடுத்து, ஏன்னா உங்களுக்கு யார் என்னன்னு தெரியும் இல்லையா, அவர் பலவிதமான இன்குபேட்டர் ப தயாரிக்கிறாங்க. அவங்களோட ஃபோன் நம்பரை ஆட் பண்ணியிருக்கேன், அதை எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து விவரங்களை நான் வந்து உங்களுக்கு வரிசையாக சொல்லிக்கிட்டே வர்றேன்.
அரியலூர் மாவட்டத்தில் சிறந்த அளவில் இன்குபேட்டர் தயாரித்து தான் இருக்குது உங்கள் ஃபோன் நம்பரு, இதை எடுத்துக்கோங்க. இவரை தேர்ந்தெடுத்து நான் ஃபோன் பண்ணி பேசினேங்க. நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. அது போக வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே அனுப்பிவிட்றாரு. கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாரு. சரி, இவர் கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாரு, நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நமக்கு பார்ப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்மளை மாதிரி கேரக்டர்லாம் அப்படி தானே எல்லாத்துலேயும் கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்களோன்னு கொஞ்சம் பயமே இருந்துச்சு. ஏன்னா நானும் அந்த கேரக்டர் தான், எனக்கு கோபமும் அதிகமாக வரும். இது எதுக்காக சொல்லணும்னா, இவர் அனுப்பியிருந்த இன்குபேட்டர் சக்ஸஸ் தான். ஆனால் கொஞ்சம் செக் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதாவது என்ன சொல்கிறது, இந்த கரு கூட்டுற இது எல்லாமே இந்த வாட்டி செக் பண்ண மாதிரி போன வாட்டி பாதி நேரம் செக் பண்ணேன். இனி பொரிச்சிரும் அந்த ஸ்டேஜில் பொரிக்காமல் விட்டதுக்கப்புறம் தான் பார்த்தா கரு பாதியிலே செத்து இருந்துச்சு. அவருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாருங்க. திருப்பி வந்து இந்த இதெல்லாமே இன்குபேட்டரில் பொரிச்ச குஞ்சுகள் தான். இன்குபேட்டர்ஸுகளை பார்க்கணுன்னா நான் ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டுட்டேன், முட்டை அடை வச்சதுலேருந்து எல்லாமே போட்டிருக்கேன் போன வீடியோவில், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வாட்டி நான் பொரிச்ச குஞ்சு வீடியோஸ் எடுத்து போடுறது எல்லாமே அந்த இன்குபேட்டரில் பொரிச்ச குஞ்சுக தாங்க. போன வாட்டி ஒரு குஞ்சு கூட பொரிக்கலை. ஆனால் யா எதுனாலும் எனக்கு கோவம் வரும். அந்த வாட்டி வந்து அறுபது ஐம்பது முட்டைக்கு மேலே வச்சுருந்தேன். ஆனால் இன்குபேட்டர் கெட்டு போனதுனால வந்து பொரிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் நானுமே சொல்லலாம். இடையில செக் பண்ணி பார்த்து உடனே அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னா அவர் உடனே அனுப்பி வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்படி பிரச்சனைன்னு சொன்னோடனே உடனே அந்த கண்டெய்னர் வந்து அடுத்த நாளே அனுப்பி வச்சுட்டாப்புல. உடனே மாட்டி ரெண்டு நாளில் கிளியர் பண்ணி அடுத்து ஒரு அறுபது முட்டை எடுத்து வச்சுருந்தேன். அதில் பொரிப்புத்தன்மை நல்லாவே இருந்து ஒரு அஞ்சு முட்டையே என்னமோ ஃபெயிலியரு, அதாவது கருக்கூட்டி பாதியிலே செத்து போகும் சரியா, அந்த மாதிரி இருந்தது மட்டும் இருந்துச்சு. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லலாம், அந்த அளவுக்கே பொரிச்சிருச்சு. அது ஃபுல்லாகவே ப்ளூடிங்கில் போட்டிருக்கேன். ஒரு தாய்க்கோழியிலேருந்து பொரிச்ச குஞ்சையும் சேர்த்து போட்டிருக்கேன். மொத்தம் அறுபது குஞ்சு என்கிட்ட இருக்குது. இதில் இருந்து தான் நம்ம கோழி பண்ணையை டெவலப் பண்ணி கொண்டு வரணும். சரிங்க, அது அப்புறம் அடுத்து பேசிக்கலாம். இன்குபேட்டர் ஓகே வேணா ஓகேங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. நான் எனக்கு ஆர்ட்ரு பண்ணி கூகுள் பேயில் நான் போட்டு விட்டு அடுத்த நான் அன்றைக்கே பேக்கிங் பண்ணி அடுத்த நாளே எனக்கு வந்து எஸ்டி கொரியரில் வந்துருச்சுங்க. நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். நான் வந்து சூஸ் பண்ணது வந்து தெர்மாக்கோல் இன்குபேட்டர் தான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா சுரேக் சுரேஷ் இன்குபேட்டர்ஸ்ன்னு சொல்லி இதில் அடிங்க. அவர் வந்து சேனல் வச்சுருக்காப்புல, அவர் எல்லா டீட்டெயிலும் போட்டு அவர் வீடியோஸ் போட்டிருக்காரு. அதில் உங்களுக்கு எது உங்களுக்கு மனசுக்கு திருப்தி, ரேட்டு எது கரெக்டாக இருக்கோ பாருங்கள். உங்களுக்கு சுரேஷ் இன்குபேட்டர்ஸ்ன்னு அடித்து கண்டுபிடிக்க முடியல, கிராமவன சேனலில் பாருங்கள். இவரோட இது வந்து ஒரு வருஷத்துக்கு முடிய முன்னாடியே போட்டிருக்காப்புல. நல்லாவே இருக்குது அப்படின்னு அவரும் சஜஷன் கொடுத்துருக்காரு. நானும் இவருக்கு ஒரு சலாமே போடலாம், அந்த அளவுக்கு வந்து கரெக்டாகவே கொடுத்துருக்காரு. ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிளியராக பண்ணாருங்க. இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கியிருக்கு, நம்ம வந்து தவறாக இருக்குது அப்படின்னா நம்ம கோவப்படுவோம் இல்லையா, கோவப்படுறதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த ரெஸ்பான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அவர் மேலேயும் தப்பு இல்லை, நம்ம மேலேயும் தப்பு இல்லைங்கும்போது யாரை யாரை திட்டிக்கிறது, யாரை சொல்லிக்க. அதனால் எனக்கு ஒன்றும் ஏதோ ஒரு கஷ்டம், நம்ம கோழி குஞ்சு பொரிச்சு நிறைய இழப்பீடுக்கு சந்தி சந்திச்ச ஆள், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எல்லாருமே கொஞ்சம் செக்கிங் பண்ணி ஒரு பேட்ச் போகிற வரைக்கும் என்னோடய சஜஷன் என்னென்னா, ஒரு பத்து முட்டையை வச்சு சாம்பிள் பார்த்துக்கோங்க. ஒரு பதினெட்டு நாள் இருபது நாள் டைம் எடுத்துக்கிட்டு அந்த கோழி குஞ்சு பொறுக்கிதான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வந்து வேறு லெவலில் முட்டை வைங்க. ஏன்னா நான் பண்ண தப்பு அதுதான். அதை உங்களை வந்து நீங்கள் ப இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்டு உங்களுக்கு இருக்காங்கிறத எனக்கு கமெண்டில் போடுங்க. இந்த இன்குபேட்டரை வச்சு அவங்ககிட்ட வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு இன்குபேட்டரை பற்றி யூஸ் பண்ணதே கிடையாது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவருக்கே கால் பண்ணி கேளுங்க. அவருக்கும் என்னைய மாதிரி தான் கால் பண்ணி கேட்குறத விட வாட்ஸ்அப்பில் முடிஞ்ச அளவுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளோட இதை சேவ் பண்ணி வச்சுருக்காப்புல நம்பரை, நான் யார் என்னன்னு சொல்லிட்டு அவரே என்னம்மா நீங்கள் தான் வாங்கியிருக்கவங்க தான் சொல்லி கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாருங்க. அந்த ரெஸ்பான்ஸே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவர்கிட்ட இன்குபேட்டர் நீங்கள் தாராளமாக வாங்கலாம், நம்பி வாங்கலாம், எல்லாத்துக்கும் அவர் பொறுப்பை எடுத்துக்குவார் அப்படிங்கிறத என்னோட இது சொல்லுது. வேறு யார்ட்டையும் இன்குபேட்டர் உங்களுக்கு பக்கத்தில் இருந்துச்சுனாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் அவர் அவர் கைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது. எனக்கு பெஸ்ட்டு சுரேஷ் இன்குபேட்டர்ஸ். அதுக்கப்புறம் நான் இன்குபேட்டர் வாங்கினதுக்கப்புறம் தான் ஒரு வீடியோ பார்த்தேன். எப்படின்னா இவ் இவரும் எடுத்து போட்டிருந்தார் அந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சேனலில் பார்த்தோம். மாதம் அதாவது கோழி வளர்ப்பு எல்லாமே அந்த சேனலில் பார்த்துருப்பீங்க. எப்படின்னா மாதம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஞாபகம் இருக்குதா? எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா கோழி வீடியோஸ்கள் போட்டிருந்தா முதல்ல வந்து காமிக்கிறது அவர் தான். அந்த அளவுக்கு அவர் வருமானம் பார்த்துக்கிறேன்னு ஒரு ஒரு நடுத்தர வயசுள்ள ஆள் தான் அவர். நம்ம சுரேஷ் இன்குபேட்டர்ஸை தான் இன்குபேட்டர் வாங்கியிருக்காங்கங்கிறத இவர் சுரேஷ் இன்குபேட்டர் வீடியோ எடுத்து போட்டதில் எனக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம பார்த்து அவர் வாங்கின சொல்லி நம்ம வாங்கலை, ஏற்கனவே நம்ம வாங்கினது. ஓகேவா? இந்த இன்குபேட்டர்ஸ்லேருந்து பொறிக்கிற குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறேங்க பாதுகாக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். கீழே வந்து பேப்பர் சொல்லிட்டு மஞ்சத்தூளை வந்து நான் கீழே தூவிக்கிறேன். ஏன்னா வந்து கிருமி நாசினி கீழே வந்து சுண்ணாம்பு போட்டுட்டேன். பேப்பர் கீழே சுண்ணாம்பு போட்டு மொதல் பேச்சு குஞ்சு வெளியேற்றிருக்கோம் இல்லையா, அந்த எஃபெக்ட் தாக்காத அளவுக்கு சுண்ணாம்பு தூள் சுற்றி போட்டுட்டேன். கீழே அதுக்கு மேலே பேப்பர்ஸ் போட்டு மஞ்சத்தூளை தூவி விட்டுருக்கேன். இப்போ வந்து குளுக்கோஸ் தண்ணி வைக்க போகிறேன். குளுக்கோஸ் தண்ணி ஒரு ஒரு இதுலேயும் மஞ்சத்தூளை தூவி விட்டது ரெண்டு ப ரெண்டு தாங்க தேவையான பொருள். மஞ்சத்தூள், குளுக்கோஸு. குளுக்கோஸை கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை தண்ணி கருப்பட்டி தண்ணி கலக்குவாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம ஒரு கருப்பட்டியோ சர்க்கரையோ வாங்கிட்டு இருக்க முடியாது. வீட்டில் உள்ள சர்க்கரை எனக்கு பிடிக்கல போடுறதுக்கு. அதனால் நான் வந்து ரெகுலராகவே முதல்லேருந்தே குளுக்கோஸ் தண்ணி கலக்கிட்டு இருக்கிறதுனால குளுக்கோஸை கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்து கலக்கி வச்சுட்டேங்க. இதுதாங்க முதல் நாள் ட்ரீட்மெண்ட்டு. அடுத்த நாள் என்னென்னா குளுக்கோஸ் தண்ணி, இந்த டெட்ராசைக்கிள் பவுட்ரு ரெண்டு, ஒரு கிண்ணத்தில் குளுக்கோஸ் தண்ணியும் ஒரு குளுக்கோஸ் ஒரு ஒரு கிண்ணத்தில் டெட்ராசைக்கிள் பவுடரும் நான் கலந்து வச்சுக்கிட்டேங்க. இப்படி படிப்படியாக ஒரு நாள் அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி ஒவ்வொரு நாளாக தீவனத்தை ஏற்றணுமே ஒழிய தீவனம் ஃபஸ்ட்டே எடுத்தோன்னே யாரும் தீவனம் கொடுத்துறாதீங்க. அடுத்த நாள் அதே மாதிரி தீவனத்தை நல்லா நொறுக்கி கீழே பேப்பர்ஸில் திங்க விட்டுறணுங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகும். இப்போ பாருங்கள், தீவனம் தண்ணியெலாம் மொதல் நாள் வைக்கும்போது தண்ணியே குடிக்க வரல. இது ரெண்டாவது நாள் வீடியோங்க. இப்போ வந்து இன்றைக்கி நான் வீடியோ வந்து மூணாவது நாள் ஆயிடுச்சு. சரி, வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எந்த வீடியோவையும் எடுத்து அப்டேட் பண்ணிடுவோங்கிறக்காக ரெண்டாவது வீடியோ மூணாவது வீடியோன்னு சொல்லி மூணு நாள் இது என்ன எனக்கு வந்து இதில் ஒரு அறுபது குஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த வாட்டி என்ன நினச்சிருக்கேன்னா எஃப் ஒன்று லசோட்டா இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏன்னா கோழி குஞ்சு அதிகமாக வேறு இருக்குது. நம்ம வந்து இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. எப்படின்னா கோழியில் அடை வைக்கும்போது பெருசு சிறுசுன்னு வரும் இல்லையா, இந்த வாட்டி எல்லாமே என்ன என்னோடய குஞ்சுகள்லாம் தரமாக ஒன்று போல் இருக்குங்க. இதில் தாங்க சக்ஸஸ்ஸு அப்படிங்கிறத நான் எப்படி எந்த லெவல்னு காட்டணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இது காரணம் என்னென்னா இன்குபேட்டர் தாங்க. இன்குபேட்டர் வாங்குறதுக்கு யோசிக்காதீங்க, கொஞ்சம் சின்ன லெவலில் கூட வாங்கிக்கோங்க, அப்புறம் கூட பெரிய லெவலுக்கு மூவ் பண்ணுங்கள். எனக்கு நல்லாவே இருக்குது. இது பாருங்கள், மூணாவது நாள் இன்றைக்கி வீடியோ எடுத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்குவோம், அந்த கோழி குஞ்சை எடுத்துக்குவோம் அப்படிங்கிறதுல டக்குன்னு வீடியோ எடுத்துட்டேங்க. தீவனத்தை எப்படி சாப்பிடுது பாருங்கள். வர வர ஆக்டிவ் ஆயிரும். நம்ம என்ன சொல்கிறது, தீவனம் போடவே முடியாது அந்த அளவுக்கு நிறைய கோழி குஞ்சு இருக்கிறதுனால கொஞ்சம் இடமும் கம்மியாக இருக்குது. இன்னைக்கு நைட்டு வேறு ப்ளூடிங் செட்டப் ரெடி பண்ணலான் இருக்கேன். ஏன்னா இது நம்ம முப்பது குஞ்சு நாற்பது குஞ்சு மட்டும் இந்த ப்ளூடிங்கில் வச்சுக்கிட்டு இருந்தோம். அது போக ஒரு பத்து நாளைக்குள்ளே தான் இருக்கும். இந்த இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்தால் ப்ளூடிங்கில் நான் அகட்டியிருக்கேன். எப்படியும் கொஞ்சம் மனசுக்குள்ளே எஃபெக்ட் எதுவும் இருக்குமோன்னு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. எதுக்கு வம்பு, இதை வந்து வேறு ஒரு இதில் நகட்டி மாற்றணுங்கிறது தான் பிளானு. தயவு செய்து யாருக்கும் இன்னொருத்தவங்க கமெண்டில் போட்டிருந்தீங்க கோழி குஞ்சு கேட்டு. இப்போதைக்கு நான் கொடுக்குற ஐடியா இல்லைங்க. என்கிட்ட இருக்கிறதே இருபது கோழி தாங்க இருக்குது. இதுலேருந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் பெருக்கி கொண்டு வந்துட்டுருக்கேன். அடுத்த கட்டங்கிறது நான் வந்து எனக்கு தேவையான கோழிகளை நிப்பாட்டிக்கிட்டு சேல்ஸ் வீடியோன்னு ஒன்று கண்டிப்பாக போடுறேங்க. என்னோடய சேனலை வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு, அதையும் நான் தெளிவாக வீடியோ முகங்காட்டி போடணும்னு நினைக்கிறேன். அதையும் தெளிவாக வீடியோ போடுறேங்க. யாருமே தயவு செய்து இப்போதைக்கு கோழி குஞ்சு கேட்காதீங்க. ஃப்யூச்சரில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன்.